Kovai மருத்துவக் கல்லூரிகளில் பிள்ளைகள் படிக்க முடியாத நிலை உள்ளது. எம்பி கனிமொழி பேட்டி. கோவை பீளமேடு அவிநாசி சாலையில் தனியார் ஹோட்டல் அரங்கில் திமுக நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு கோரிக்கை மனுக்களை பெற்றனர். குழுவின் தலைவர் எம்பி கனிமொழி தலைமையில் இந்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கோவை, நீலகிரி மாவட்டத்திற்கு உட்பட்ட தொழில்துறையினர், கல்வியாளர்கள், மீனவர்கள், சிறு குறு தொழில் முனைவோர்கள், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், மாணவர்கள் சங்கங்கள், மாணவர் சங்கங்கள், சூழியாளர்கள், மருத்துவர்கள், தொண்டு நிறுவனர்கள், அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்கள், பொதுமக்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரையும் நேரடியாக சந்தித்து மனுக்களை பெற்றனர். கூட்டத்தின் முடிவில் எம்பி கனிமொழி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசியவர், முதலமைச்சரின் கட்டளைக்கு இணங்க கன்னியாகுமரியில் தொடங்கி மாவட்ட வாரியாக மக்களை சந்தித்து கோரிக்கைகளையும் பெற்று வருகிறோம். அதே சமயம் தொழில் அமைப்புகள், விவசாயிகள், பல்வேறு சங்கங்கள் உள்ளிட்டவர்களின் கருத்துக்களை கேட்டறிந்து தேர்தல் அறிக்கை உருவாவதற்கான பணியை மேற்கொண்டு வருகிறோம். மக்களும் தொழில் அமைப்பினரும் எங்களை சந்தித்து வருகின்றனர். மீதமுள்ள பகுதிகளுக்கும் விரைவில் சென்று கோரிக்கைகளை பெற இருக்கிறோம். மேலும் கோவையில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் தொழில் அமைப்பினர், குறிப்பாக சிறு குறு தொழில் செய்பவர்கள் கடந்த காலகட்டத்தில் இருந்து பிரச்சனையை சந்தித்து வருகின்றனர். பண மதிப்பு இழப்பு, ஜிஎஸ்டி, கொரோனா போன்ற காலங்களில் பிரச்சனைகள் தொடர்கிறது. சிறு குறு தொழில் அமைப்பினர் மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு உள்ளாகியுள்ளனர். குறிப்பாக ஜிஎஸ்டியில் நிறைய சிக்கல்கள் உள்ளது. அதை கட்ட முடியாமல் சிறு குறு அமைப்பினர் தொழில் செய்ய முடியாத சூழ்நிலைகளில் இருப்பதாகவும் கோரிக்கைகளில் குறிப்பிட்டுள்ளனர். இவை அனைத்தும் தேர்தல் அறிக்கையில் கொண்டு வருவதற்கான பணிகளை மேற்கொள்வோம் என்றார். ஜிஎஸ்டியில் இருக்கும் குழப்பங்கள் தீர்க்க வேண்டும். தொழில்துறையினர் தொழில் செய்வதற்கான உள்கட்டமைப்பு போன்ற வசதிகள் அடங்கிய கோரிக்கைகள் அதிக அளவில் இருந்தது. மேலும் மின் கட்டணம் உயர்வை செவி சாய்க்காமல் இல்லை எனவும் பலமுறை அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளோம். அவருடைய கோரிக்கைகளை ஒரே நேரத்தில் சரி செய்ய முடியாது. அவர்களுடைய கோரிக்கைகள் குறித்து அவர்களிடம் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலுக்கு தேர்தல் அறிக்கை தயாரிக்க நான் வரவில்லை. திமுக தேர்தல் அறிக்கையில் வைத்துள்ள வாக்குறுதிகளை தொடர்ந்து நிறைவேற்றி வருகிறது. கோவைக்கான எந்த திட்டத்தையும் செய்யவில்லை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை செய்ய முடியாமல் போனதற்கு மத்திய அரசு பாரபட்சமாக செயல்பட்டதன் காரணம் ரயில்வே துறையில் கூட திட்டங்களை நிறைவேற்ற முடியவில்லை. நிதி குறைக்க குறைவாகவே ஒதுக்கியதால் திட்டங்களை செய்ய முடியவில்லை என்றார்.
தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. நாளை விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆயிரம் கோடி மதிப்பிலான குடிநீர் திட்டத்தை திறந்து வைப்பதற்காக வருகிறார். கோவை புறக்கணிக்கவில்லை. பல தொழிற்சாலைகளுக்கு கோவை மையமாக உள்ளது. கோவை முன்னாள் முதலமைச்சர் கோவை முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி தான் இங்கு தொழில் கூடங்கள் உருவாக்கினார். பல பன்னாட்டு நிறுவனங்கள் கோவை வருவதற்காக முதல்வர் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டும் முதலீடுகளை கொண்டு வருவதற்கு பணி செய்து வருகிறார். மேலும் தொழிலாளர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்காக தொடர்ந்து முயற்சிகள் நடைபெற்று வருகிறது. தேர்தல் அறிக்கையில் என்ன வரும் என்பதை முதல்வர் தான் முடிவு செய்வார். அதில் என்னென்ன வரும் என்பதை என்னால் அறிவிக்க முடியாது. கடந்த மூன்று ஆண்டுகளில் புதிய மருத்துவக் கல்லூரிகள் ஏதும் வரவில்லை என பாமக தலைவர் அன்புமணி குற்றச்சாட்டுக்கு பதிலளித்தவர், இருக்கின்ற மருத்துவ கல்லூரிகளில் நம்முடைய பிள்ளைகள் படிக்க முடியாத அளவிற்கு நீட் என்கிற ஒரு தேர்வை வைத்துள்ளனர். சாதாரண குடும்பத்தில் இருக்கும் பிள்ளைகள் படிப்பதற்கு இந்தியாவிலேயே அதிகமான மருத்துவ கல்லூரிகள் இருக்கும் மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. மாநிலம் தோறும் மாவட்டம் தோறும் கல்லூரிகள் வேண்டுமென திட்டங்களை கொண்டு வந்தவர் கருணாநிதி. இந்த கல்லூரியில் யாருக்காக கொண்டு வரப்பட்டதோ அந்த கல்லூரியிடம் பிள்ளைகளை படிக்க முடியாத நிலை உள்ளது. அதை விமர்சிக்க முடியாதவர்கள் ஏன் இதை பற்றி பேச மறுக்கிறார்கள்? கோவை புறக்கணிக்கப்படுவது என்று சொன்னதற்கு நான் பதில் அளிக்கின்றேன். மெட்ரோ திட்டத்திற்கு ரூபாய் தொள்ளாயிரம் கோடியும் சாலைகளுக்கு முன்னூறு கோடியும் குடிநீருக்கு எழுநூத்தி தொண்ணூறு கோடியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேற்கு புறவழி சாலைக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதையெல்லாம் செய்து வருகிறோம். அதிமுக ஆரம்பித்த திட்டங்கள் கிடையாது எனவும் மருத்துவமனை, நூலகங்கள் போன்ற கோரிக்கைகள் முதல்வரிடம் கொண்டு செல்கின்றேன் என்றார்.
அப்துல்லாவுக்கும் வரணும்னு தான் சொல்கிறேன், தள்ள சொல்கிறேன்.
இல்லை, அப்துல்லா ப பதில் சொன்ன அப்புறம் தான் ஃப்ரேமில் வரலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை குழு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உடைய கட்டளைக்கு இணங்க பல்வேறு பகுதிகளிலே, முதல்ல தூத்துக்குடியிலே தொடங்கி அதற்கு பிறகு கன்னியாகுமரி என்று பல இடங்களிலே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை, அங்கே இருக்கக்கூடிய அமைப்புகளுடைய கருத்துக்களை கேட்டு, விவசாயிகள் என்று வெவ்வேறு துறைகளில் தொழிலாளிகள், தொழில் முனைவோர் என்று அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டு தேர்தல் அறிக்கையை உருவாக்குவதற்கு பல பகுதிகளுக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். மக்கள் எங்களை சந்தித்து அந்த கோரிக்கைகளை எல்லாம் தொடர்ந்து அளித்து கொண்டிருக்கிறார்கள். விரைவிலே மீதி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் சென்று அந்த கோரிக்கைகளை எல்லாம் பெற்று அவற்றை ஒருங்கிணைத்து முதலமைச்சர் அவர்களிடம் வைக்கப்பட்டிருக்க கோரிக்கைகளை எல்லாம் கலந்து ஆலோசித்து தேர்தல் அறிக்கை உருவாக்கப்பட்டு விரைவிலே வெளியிடப்படும்.
கோவை இண்டஸ்ட்ரி கோவை இண்டஸ்ட்ரீஸ் நிறைய பேர் தங்களுடைய கோரிக்கையை
கோவையில
ஆமாங்க,
சொல்லியிருக்காங்க. அவங்க ரொம்ப நாளா சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ஜிஎஸ்டி இல்ல ப்ராப்ளம், மூலப்பொருட்கள் ப்ராப்ளம், நிறைய இஷ்யூ சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
இந்த மாதிரி விஷயங்கள் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்படி?
இல்லைங்க, கோவையில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர், குறிப்பாக வந்து சிறு குறு தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஏற்கனவே வந்து அவங்க வந்து திடீர்னு வந்து பணம் செல்லாது அப்படின்னு சொன்ன அந்த காலத்தில் தொடங்கி அதற்கு பிறகு வந்து நம்முடைய எல்லா பகுதிகளிலும் வந்து கோவிடால் பாதிக்கப்பட்டது என்று தொடர்ந்து இருக்க ஜிஎஸ்டி இந்த பிரச்சனைகளால் வந்து சிறு குறு தொழில் செய்யக்கூடிய அத்தனை தொழில் முனைவோரும் மிகப்பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொட இப்போ ஜிஎஸ்டியில் முன்னாடி வந்து இருக்கக்கூடிய சிக்கல்கள், மற்றவர்கள் வந்து சரியான நேரத்துக்கு அந்த ஜிஎஸ்டியை கட்டாமல் இருக்கக்கூடிய அந்த சூழலிலே இவர்கள் மீது அந்த பாரம் ஏற்றப்பட்டு தொடர்ந்து அவர்கள் வந்து தொழில் வந்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தொடர்ந்து தள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து இன்னைக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அதனால் அதையெல்லாம் வந்து நிச்சயமாக தேர்தல் அறிக்கையில கொண்டு வந்து இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான சரியான தீர்வை காண வேண்டும் என்பதை வலியுறுத்தும்.
மேம், இந்த ஜிஎஸ்டி
சிறு சிறு குறு நிறுவனத்தில்
கோவையில வாங்கப்பட்ட மனுக்கள்ல அதிகப்படியான கோரிக்கைகள் என்னவா இருக்கு சார்?
ஆ என்னங்க?
கோவையில வாங்கின மனுக்கள்ல அதிகப்படியான கோரிக்கைகள் என்னவா இருக்கு?
இல்லை, அதிகமாக இருந்தது இந்த ஜிஎஸ்டியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள். அப்புறம் அடிப்படை இப்போ தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அடிப்படையில் இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் வந்து இன்னும் வந்து அதிகப்படுத்தி தர வேண்டும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து ஆ
இல்லை, இதே சிறு குறு நிறுவனங்கள்லாம் மின் கட்டண உயர்வுனால ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. தொடர்ச்சியாக குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்க்க பல கட்டமாக போராடிக்கிட்டே இருக்காங்க. திமுக அரசு செவி சாய்க்காம இன்னமும் அமைதி காத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை செவி சாய்க்காம இல்லை இல்லைங்க, பல முறை அவர்களிடம் பேச்சுவார்த்தை, இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அவங்க முன்வைக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் வந்து சரி செய்ய முடியாத சூழல் இருப்பு, அதை வந்து அவங்களுக்கு வந்து விளக்கமாக எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. விரைவிலே அதற்கு ஒரு தீர்வு காணப்படும்.
இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல
முதல்வர் சந்திக்க நேரம் கொடுக்கறது இல்ல.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் அறிக்கைக்கு நீங்களே வந்தீங்க. நீங்களே வந்து
இல்லை நாங்கள் இருபத்தி ஒன்றுக்கு நான் வரலைங்க, சொல்லுங்கள். ஆ ஆ ம் ம் கரெக்டுங்க.
தேர்தல் அறிக்கை ஓகே, இதுக்கு முன்னாலே தேர்தல் அறிக்கைக்கு வந்தீங்க, எல்லாமே வாங்கிட்டு போனீங்க. ஆனா ஆட்சி கட்டில ஏறினதுக்கு அப்புறமே கோவையை வந்து சுத்தமாக புறக்கணிச்சிருக்கீங்க, கோவைக்கு எந்த சிறப்பு திட்டங்களையும் செயல்படுத்துறதில்ல அப்படின்னு பகிரங்கமா குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாங்க.
ம் யார் வைக்கிறாங்க?
எதிர்கட்சிகள் ஃபுல்லாக வைக்கிறாங்க.
ஆ
கோவைக்கு எந்த ஒரு சிறப்பு திட்டமும் மூன்று ஆண்டுகள் ஆயிடுச்சு, கோவைக்கு எந்த சிறப்பு திட்டமுமே திமுக அரசு செய்யலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு கடுமையா இருக்கு.
எனக்கு தெரிந்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கையிலே முன்வைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நாங்கள் வந்து தொடர்ந்து நிறைவேற்றி தந்து கொண்டு தான் இருக்கிறோம். அதனால் இது கோவைக்கு ஆன திட்டங்கள் எதையும் செய்யலை அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அதற்கு முன்னால் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து செய்ய முடியாமல் போனதற்கு காரணம் உங்களுக்கு தெரியும். ஒன்றிய அரசாங்கம் எந்த அளவுக்கு வந்து பாரபட்சமாக அவர்கள் தொடர்ந்து நடை நடந்து கொண்டிருக்கிறார்கள். ரயில்வே திட்டங்கள் கூட வந்து தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக தமிழகம் பிஜேபி ஆட்சியில் இல்லாத அந்த இடங்கள்லாம் வந்து அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு வந்து நிதி ஒதுக்குறது வந்து குறைவாக ஒதுக்கப்படுகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இதனால் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளால் வந்து அதை செய்ய முடியாமல் இருக்கலாமே தவிர நிச்சயமாக வந்து நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து நாங்கள் தேர்தலில் வந்து கொடுத்துருக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இல்லை. நாளை கூட வந்து இந்த பகுதிக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் வராங்க. வந்து வந்து ஒரு ஆறா ஆயிரம் கோடிக்கு அந்த குடிநீர் திட்டத்தை திறந்து வைப்பதற்காகத்தான் அவர் வருகிறார். அதனால் கோவை வந்து புறக்கணிக்கப்படுகிறது. பல தொழிற்சாலைகள் உங்களுக்கு தெரியும், நேற்று நாங்கள் ஹோசூர் போயிருந்தோம். எத்தனை தொ தலைவர் கலைஞர் அவர்கள் தான் வந்து அதை உருவாக்கியதே தலைவர் கலைஞர் அவர்கள் தான். தொடர்ந்து அங்கே வந்து பல திட்டங்கள் கொண்டு வரப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஜிம் நடந்தது சென்னையில். இண்டஸ்ட்ரீஸ் வந்து பல வந்து கோவைக்கு வருவதற்காக முயற்சிகள் செய்யப்பட்டு முதலமைச்சர் இங்கே முதலீடுகளை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதனால் புறக்கணிக்கப்படுது அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
தொழில் அமைப்பினர் வந்து மின் கட்டணத்தை வந்து குறைப்பதற்காக வந்து முதல்வர் சந்திக்க நேரம் கேட்டு இது வரைக்கும் கொடுக்கல. அஹ் வரக்கூடிய நேரம் வரக்கூடிய காலகட்டத்திலேயே அவங்க வந்து அதை ஒத்துழைக்கலைன்னா நாங்க நாடாளுமன்றத்துல எங்களுடைய இதை காட்டுவோம் அப்படிங்கிற சப்போர்ட் வந்து கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க கோவையில தொழில் அமைப்பினர்.
யார் வந்து அவங்களோட கோரிக்கைகளை அமைச்சர்கள் சந்தித்து அவங்கள நேரடியாக வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, அவங்களுக்கு அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்காக, அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்காகத்தான் தொடர்ந்து மு முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால் இங்கே இருக்கக்கூடிய தொழில் முனைவோரையோ இல்லைன்னா எம்எஸ்எம்இஸில் இருக்கக்கூடியவங்களையோ சந்திக்காமல் இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இல்லை என்பதுதான் உண்மை.
அப்புறம் மேடம், தமிழ்
அப்ப முக்கியமான அறிவிப்புகள் மின் கட்டணம் தொடர்பா தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும்னு எதிர்பார்க்கலாமா?
இல்லைங்க, தேர்தல் அறிக்கையில் என்ன வரும் அப்படிங்கிறத வந்து முதலமைச்சர் அவர்கள் பார்த்து விட்டு தான் முடிவு செய்ய முடியும். நான் அதனால் தேர்தல் அறிக்கையில் என்னென்ன வருங்கிறத நான் இங்கே அறிவிக்க முடியாது.
அப்புறம் தமிழ்நாடு அரசு வந்து மூன்று ஆண்டுகள்ல மருத்துவக் கல்லூரி துவங்கவே இல்லை அப்படின்னு அன்புமணி வந்து ஒரு குற்றச்சாட்டு சுமத்தியிருக்காரு.
ம்
மத்திய அரசு நிதியை எதிர்பார்க்காம மாநில அரசு நிதியிலேயே.
ஏங்க இருக்கிற இல்லை இல்லை ஒரே நிமிஷங்க, இருக்கிற நம்ம கட்டி இருக்கக்கூடிய கல்லூரிகளில் நம்ம பிள்ளைங்க படிக்க முடியாத அளவுக்கு ஒரு நீட் அப்படிங்கிறத கொண்டு வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் சாதாரண சாமானிய வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து படிப்பதற்காகத்தான் வந்து இத்தனை அரசு கல்லூரிகள், இந்தியாவிலேயே அதிகமாக அரசு கல்லூரிகள் இருக்கக்கூடிய மாநிலத்தில் ஒன்று வந்து தமிழ்நாடு.
மாவட்டந்தோறும்
மாவட்டந்தோறும் உருவாக்க வேண்டும் என்று திட்டத்தை கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான்.
திட்டத்தை
அந்த பள்ளிகளில் யாருக்காக அந்த கல்லூரிகள் கொண்டு வரப்பட்டதோ அந்த கல்லூரிகளில் நம்ம பிள்ளைங்க படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதை வந்து ஏன் வந்து விமர்சனம் வைக்கக்கூடியவர்கள் அதை வந்து ஏன் எதிர்த்து கேள்வி கேட்கறதுலன்னு எனக்கு தெரியல.
இல்லை, அந்த கொடுக்கல. கூடுதல் கல்லூரி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்
கோவைக்கு
அப்புறம் எம்ஜிஆரை பத்தி திமுக
ம்
ரொம்ப
ராஜா வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. கட்சி தலைமை வந்து அதை கண்டிக்காம என்ன முதல்ல
அது கோவைக்கு கோவைக்கு மெட்ரோ ரோடுக்கு ட்ரிங்கிங் வாட்டருக்கு
இல்லை இல்லை ஆ ஆ ம் இல்லை, நீங்கள் சொன்னீங்க இல்லையா கோவை வந்து புறக்கணிக்கப்படுதுன்னு. மெட்ரோக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு.
தொண்ணூறாயிரம் கோடி,
ஆ ஒன்பதாயிரம் கோடி மன்னிக்கணும்.
ஒம்பது ஒம்பது ரோடு,
அது மட்டும் இல்லாமல் சாலைக்காக மூ முந்நூறு கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு.
ட்ரிங்கிங் வாட்டர்,
குடிநீருக்காக வந்து எழுநூற்றி தொண்ணூறு கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. மூன்று நாளைக்கு வந்து தொடங்கி வைக்க ஆ அது சொல்லிட்டேங்க. அதனால் மேற்கு புறவழி சாலைக்கு இரநூத்தம்பது கோடி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு.
மேற்கு புறவழிச்சாலை இரநூத்தம்பது. இதெல்லாம்
செம்மொழி
இதெல்லாம் வந்து புற
பத்தாண்டில் செய்ய பத்தாண்டில்
செம்மொழி மாநாடு,
இல்லைங்க, இதெல்லாம் பொறிக்க புறக்கணிப்புன்னா எப்படி சொல்ல முடியுங்களே?
இல்ல, அதிமுக ஆட்சி காலத்துல போடப்பட்ட திட்டங்கள் வேணா எதிர்கட்சிக்காரங்க சொல்றாங்க.
எது மெட்ரோ ரயிலுங்க? மெட்ரோ ரயிலா?
இப்ப மதுரைக்கு வந்து மதுரை
ஏங்க
ஏங்க நாளைக்கு வந்து இல்லை இல்லைங்க, இல்லை ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷங்க, கொஞ்சம் சொல்றதை கேளுங்கங்க.
இப்ப மதுரைக்கு வந்து ஜல்லிக்கட்டு மைதானம் அமைச்சிருக்கீங்க, நூலகம் கொடுத்துருக்கீங்க.
நாளைக்கு வந்து குடித நீர் திட்டம் ஆயிரம் கோடி வந்து அறிவித்த
இல்ல இல்ல அதுவுமே அதிமுக ஆட்சி அறிவித்த திட்டங்கள் தான் மேடம்.
அறிவித்தது வேற, செயல்படுறது வேறங்க.
யாருங்க செயல்படுத்தினா? நாங்க அறிவிச்ச எத்தனையோ திட்டங்களை அவங்க வந்து கிடப்புல போட்டு வச்சிருந்திருக்காங்கங்க. ஒரு திட்டத்தை
செம்மொழி மாநாடே கோயம்புத்தூர்ல தானே தலைவர் நடத்தினார்.
இப்ப ஆட்சியே வந்து மூணு ஆண்டுகள்ல ம- மற்ற மாவட்டத்தை கம்பேர் பண்றது கோவைக்கு எதுவும் செய்யலைங்கிறதா மேம்.
செம்மொழி மாநாடு கோயம்புத்தூர்ல நடத்தி தான் செம் இல்ல இல்ல
ஏங்க இப்ப வந்து இன்னைக்கு வந்து லைப்ரரிக்கான கோரிக்கைகள் வந்திருக்கு.
இல்லை, இப்போ இதெல்லாம் செஞ்சது யார்?
நிச்சயமாக அது முதலமைச்சரிடம் கொண்டு போய் சேர்ப்போம்.
அப்போ.
உங்க கோரிக்கை.
சரி.